Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாட்டை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த அறிவிப்பு திரும்ப பெறப்பட்டது. திருப்பரங்குன்றம் வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலுள்ள டாஸ்மாக் கடைகள் மாநாடு நடைபெறும் நாளில் மூட மாவட்ட ஆட்சியர் பிரவீன் குமார் உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் பிறப்பித்த சில மணி நேரங்களிலேயே அந்த அறிவிப்பு திரும்ப பெறப்பட்டு வழக்கம் போல் டாஸ்மாக் கடைகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டது. பாதுகாப்பு கருதி முதலில் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட உத்தரவிட்டதாகவும் பிறகு மாநாடு அமைதியாக நடைபெறும் என்பதை கருத்தில் கொண்டு அறிவிப்பு திரும்ப பெறப்பட்டதாகவும் மாவட்ட நிர்வாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கேரள மாநிலம் கோழிக்கோடு வட்ட சிறை பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்து கடும் புகை வெளியேறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து காரை நிறுத்தி இறங்கியதால் மூன்று பேர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு துறையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் கார் முற்றிலும் எரிந்து சேதமானது.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.